mesha rasi குரு தசை. இந்த குரு தசை ஏழரை சனி நடக்கும்போது என்ன பலன்களை கொடுக்கும்? பொதுவாகவே குரு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மேஷ ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தான் அதிபதினு சொல்லக்கூடியவர். இப்போ இந்த பாகிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல பலன்களை கொடுத்துரும். விரையாதிபதினு வந்தால் கூட பவர் கம்மி தான், அந்த அளவுக்கு விரயத்துக்கு உண்டான பலன்களை அதிகமாக கொடுக்க மாட்டார். பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகு ஒரு சில விரயங்களை கொடுத்துருக்கலாம், செலவுகளை கொடுத்துருக்கலாம். இது பொது எல்லாருக்குமே, கிட்டத்தட்ட எல்லா தசாக்காரர்களுக்கும் தேவையில்லாத செலவு, தேவையில்லாத விரயங்கள், அதாவது கால விரயம், எது எடுத்தாலும் காலதாமதம் ஆகிறது, இது மாதிரி நிறைய விரயங்களை நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். இந்த மேஷ ராசியில மூணு நட்சத்திரங்கள், மூன்று நட்சத்திரத்துக்கும், அதாவது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு அந்த வயசுக்குள்ளதான் வரும் இந்த குரு தசைங்கிறது. பரணிக்கும் கார்த்திகைக்கும் உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து நாற்பது வயசுக்கு மேலே டோட்டலாகவே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு தசைங்கிறது வருது. குரு தசை ஏழரை சனியில எப்படி கொடுக்கும், என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன்னா ஏழரை சனி வந்திருக்கு. ஏழரை சனி எப்படி இருக்கும்? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம அடிப்படையில ஏழரை சனி வரும்போது என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு உண்டான பலன்களை கொடுப்பார். யோக தசையா இருந்தா யோக தசை யோக பலன்கள், அவயோக தசையா இருந்தா அவயோக பலன்கள். இப்ப யோக தசையா அவயோக தசையா எப்படி தெரிகிறது? இந்த ராசிக்கு குரு நன்மை செய்வார். அதாவது செவ்வாயோட வீட்டுக்கு குரு நன்மை செய்வார், முழுமையான யோகர் அப்படின்னு சொல்லிக்கலாம், பாகிஸ்தானாதிபதி அப்படின்றதுனால. அதே மாதிரி குருவுடைய வீட்டுக்கு செவ்வாய் யோகம் செய்யக்கூடியவர் தான். ஆனால் இந்த வீட்டுக்கு, அதாவது இந்த செவ்வாயோட வீட்டுக்கு சனி பகவான் நன்மை செய்ய மாட்டார். அதிகபட்சமா பாவகிரகமா வந்துடுவார். பத்து பதினொன்னுக்கு அதிபதியாக வர்றதுனால மட்டும் இல்லாம செவ்வாயோட வீட்டுக்கு முழுமையான பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகை கிரக வீட்டுக்கு வந்து கெடுபலன்களை கொடுப்பாரா? ஏன்னா பகை கிரக வீடு இல்லை, அப்ப கெடுத்து விட்டுருவாரா அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன தசை நடக்குதோ கர்மா, அதாவது நீதிமான் சொல்லக்கூடியவர், நீதிமன்றத்துக்கு ஒப்பானவர் தான் அந்த சனி பகவான். என்ன தப்பு செஞ்சீங்களோ அந்த தப்புக்கு உண்டான தண்டனை, என்ன நல்லது செஞ்சீங்களோ அந்த நல்லதுக்கு உண்டான தண்டனை. ஆனா நல்லது செஞ்சவங்களும் கஷ்டப்படுறாங்க, கெட்டது செஞ்சவங்களும் கஷ்டப்படுறாங்க. இல்லை கெட்டது செஞ்சவன் நல்லாவே இருக்கிறான், நல்லது செஞ்சவன் ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்கிறான். இது மாதிரியெல்லாம் நிறைய புலம்புறதை நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு என்ன காரணம்னாக்கா கர்மா அடிப்படை, அதாவது உங்க சுய ஜாதகத்துல ஒரு சில பேர் வந்து எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் மாட்டவே மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க பாட்டுன்னு, அந்த அந்த ஜென்மம் முடிகிற வரைக்கும் மாட்டவே மாட்டாங்க, சனி பகவான்கிட்டயே மாட்ட மாட்டாங்க. அது மாதிரியெல்லாம் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் அடுத்தவங்களை ஏமாத்தி வாழ்றது, அது மாதிரி நிறைய அப்படி அப்படியே தப்பிச்சுட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் போய் கடைசியில ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆகும்னு வச்சுங்களா சனி பகவானுடைய காரகத்துவத்துல. இருந்தாலும் குருதசை, இந்த குருதசைக்கு இப்ப நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? உங்களுடைய சுய ஜாதகத்துல எப்படி இருந்தா நன்மை, எப்படி இருந்தா தீமை? இது வந்து ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதி அப்படிங்கிறவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வந்து நல்ல அமைப்புல இருந்தால், சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால், சுப கிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால், ராசிக்கு மறையாமல் இருந்தால், வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தால், இந்த லக்னத்துக்கு யோகர் அவரு, அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய அமைப்புல வந்துச்சுனாக்கா இந்த லக்னத்துக்கோ இல்ல அந்த லக்னத்துக்கோ எந்த லக்னமா இருந்தாலும் சரி அதுக்கு மறையக்கூடாது, இந்த ராசிக்கு அவர் மறையக்கூடாது. அது மட்டும் இல்லாம மறையாமல் இருந்தாலும் சுபகிரக சேர்க்கை இருக்கணும், சுபகிரக நட்சத்திரம் இருக்கணும். இவ்வளவு இருக்கு. ஒரு மனிதன் பெரிய ஒரு சாதனையாளரா வர்றதுக்கும், பெரிய ஒரு கோடீஸ்வரனா நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை வாங்குறதுக்கும் இந்த மாதிரியான அமைப்புகளை இருந்தா மட்டும்தான் அது கர்மா அடிப்படையில நல்ல யோகத்தை கொடுக்கும். எந்த கிரகமும் எல்லா கிரகத்துக்கும் சொல்லலாம். பொதுவாகவே குருவுக்கு கொஞ்சம் அதிகமாக சொல்லலாம். ஏன்னா முழுமையான சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு, இந்த குரு இது மாதிரியான அமைப்புகளை இருந்தால் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஏழரை சனியில அதை கொடுக்குமா? அது ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏழரை சனியில ஏன் கொடுக்காது, ஏன் கொடுக்கும், ரெண்டு விதமா சொல்லலாம். ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு புயல் மாதிரி, அதாவது ஒரு புயல் வருது, அந்த புயலுக்கு வந்து கட்டடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாக்கா அந்த கட்டடம் தாங்கும், அந்த புயலுக்கு ஒன்றும் பண்ணாது, கொஞ்சம் ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு விட்டுட்டு போயிடும்னு வச்சுங்களேன். இல்லைனாக்கா அதுவும் சேர்ந்து நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். கட்டடம் ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னாக்கா அந்த கட்டடம் வந்து ரொம்ப அந்த புயலுக்கு தாங்காம போயிடும். இது வந்து பொதுவாக எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன். கட்டடம் அப்படிங்கிறது தசா புத்தி. இப்ப தசை உங்களுக்கு சுய ஜாதகத்துல நல்ல ஆதிபத்தியம் வாங்கி இருந்தால் இது நல்ல தசை தான், யோக தசை தான். பொதுவாகவே கண்ண முடின்னு சொல்லிடலாம் எல்லாருமே. குரு வந்து மேஷத்துக்கு நல்லது செய்வார் அப்படின்ட்டு. இப்ப லக்னமும் நல்லது வந்துட்டாப்ல. வேற லக்னம்னாக்கா உங்களுக்கு சூரியனோட லக்னம், அதாவது சந்திரன் வீடு, செவ்வாய் வீடு, இல்லைனாக்கா சூரியனோட வீடு, இது மாதிரியான வீட்டுக்கு வந்து லக்னமா வந்துச்சுனாக்கா அந்த லக்னத்துக்கும் யோகராக வந்துடுவார். மறையாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்ப மறையாமல் இருந்தால் இப்ப நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா இந்த தேர்ட் ரவுண்டு, அதாவது அறுபது வயசுக்கு மேல இருந்தாலும் உங்களுக்கு யோக பலனை கொடுத்துரும். முப்பது வயசுக்கு மேல செகண்ட் ரவுண்ட்ல இருக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து பொங்கு சனி. இப்ப வந்து குரு தசையில ஒரு சில பேருக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா இது மாதிரியான அமைப்பில் இருந்தால் நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுத்துரும். தொழில், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே வாரிசுகளோட வளர்ச்சி, வாரிசுகள் வந்து படிப்பு, அவங்களோட திருமணம் எல்லாத்துலேயுமே அந்த குரு தசையில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த குரு தசையானது. பொதுவாகவே இங்க வரும்போது ரெண்டு விஷயத்தை தான் பார்க்கும். என்ன தசை நடக்குது, சனி பகவானுக்கு பகை கிரகமா நட்பு கிரகமா? குரு வந்து நட்பு கிரகம் தான், நியூட்ரல் தான். குரு சனி நட்பு கிரகம் தான், பெருசா வந்து கெடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. குரு எப்படி இருக்கோ, ஏன்னா குரு வந்து சுபர் தானே, அதனால வந்து பொதுவாகவே இவர் வந்து சுபரா அப்படிதான் எடுத்துப்பார். பாவகிரகமா இருந்தா பாவகிரகத்தோட கணக்கில் எடுத்துப்பார், சுபரா இருந்தா சுபகிரக கணக்கில் எடுத்துப்பார். மற்றபடி இந்த ராசிக்கு சுபகிரகம் தான், யோக கிரகம் தான். இப்ப குரு வந்து நட்பு கிரகம்னு சொல்லிட்டா கூட கிட்டத்தட்ட தசை வந்து நல்ல ஒரு அமைப்புல இருந்துச்சு, ஆட்சி உச்சத்துல இருந்தார் இந்த குரு பகவான் அப்படின்னாக்கா சூப்பர், சிறப்பா இருக்கும். இந்த தசைங்கிறது அவ்வளோ வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்போ ஏழரை சனி வந்த பிறகு அந்த கடன் பிரச்சனை தீரும், உடல்நிலை தொந்தரவுகள் தீரும், ஒரு சில பேருக்கு நோய் நொடி பிரச்சனைகள் தீரும், எல்லாமே நோயில இருந்தெல்லாம் வெளியே வருவாங்க. இது மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க, ஆனால் ஏழரை சனி வரும்போது கெடுத்து விட்டுருவோம் ஒரு சில பேருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த குரு பகவான் அப்போ மறைமுக சுப தொடர்புல இருக்கு. மறைமுக சுப தொடர்புல இருக்கும்போது இப்ப குருதசங்கிறது நன்மை செய்யாது. ஏழரை சனி எடுத்துக்கோ, டோட்டலாவே டோட்டலாவே நான் புயல்னு சொல்லல இல்லையா? இப்ப வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது வரும்போது மொத்தமா இந்த சனி பகவான் பலனை எடுத்துக்கும். என்ன கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டா கொடுக்கும். அதாவது மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா என்ன ஆதிபத்தியத்துக்கு வரார், எப்படி மறைஞ்சிருந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறார் குரு பகவான். அப்ப அந்த பலனை டோட்டலா அப்படியே உல்டாவா மாத்தி விட்டுரும். இது வரைக்கும் பிஸ்னஸ்ல நல்லா போயிட்டு இருக்கும், ஆனா பிஸ்னஸ் அப்படியே டோட்டலா டல்லாகும், கொஞ்சம் வருமானம் எல்லாம் கம்மியாகும். ஒரு சில இடத்துல வந்து வருமானம் வந்து போன பணம் வராது. அதாவது இது வரைக்கும் ரொட்டேஷன்ல பணம் எல்லாம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா தடைப்பட்டு நிற்கும். ஒரு சில பேர் வந்து பணத்தை தூக்கிட்டு ஓடி ஓடி போயிடுவான். அது மாதிரி இல்லைனாக்கா மணி வரல, அவங்களுக்கே வந்து பணம் கொடுக்காம பணம் வராம வருமானம் வராம அதை நம்மகிட்ட கட்ட முடியாம அவங்களுக்கு ஒரு நல்ல டைமோ இல்லை கெட்ட டைமோ ஏதோ ஒரு டைம், அந்த டைம்ல வந்து பண பிரச்சனை கொடுத்து இது மாதிரி நமக்கு வந்து பணம் வராம நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது டோட்டலா கட் ஆகும் இந்த டைம்ல. இது அதாவது மறைமுக சுப தொடர்புல இந்த குரு பகவான் இருந்தால் இப்படியும் சொல்லலாம். அதாவது வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த ராசிக்கு யோகர் அவர். அது மாதிரி வந்தால் மறைமுக சுப தொடர்புல இருக்கும்போது இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கெடுபலன்களை கொடுத்துரும். குறிப்பா எதில் கொடுக்கும் அப்படின்னா கடன் பிரச்சனை கொடுக்கும். பணம் தான் பிரச்சனையே. எங்க மெயினா எங்க வந்து பணம் வருது, உங்களுக்கு வருமானம் வருதோ அங்க கட் பண்ணி விட்டுச்சுனாக்கா நீங்க ஏற்கனவே வாங்கின பணத்துக்கு வட்டி மேல வட்டி ஆகி கடன் ஆயிடுவீங்க. இப்ப அந்த பணமும் வராம இந்த பணமும் வராம தொழிலும் லாக் ஆயிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு கிளைண்ட்டு வராம எல்லாமே லாக் ஆகி ஜாம் ஆகி அப்படியே நிற்கும். அது மாதிரி ஒரு ஒரு சில பேருக்கு நடக்கிறதும் உண்டு. இதுக்கு வந்து மறைமுக சுப தொடர்புல இருந்தால், இல்லை அவயோகம் செய்யக்கூடிய கிரகமா அந்த குரு பகவான் வந்துச்சுனாக்கா, அப்படி இல்லை உங்க சுய ஜாதகத்துல ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்துல இருந்தால், நீசமாக இருந்தால், இல்லை உச்ச வக்கரமாகி இருந்தால், அதாவது இது மாதிரியான அமைப்புகள்ல உங்க சுய ஜாதகத்துல இருந்துச்சுனாக்கா டோட்டலாவே இது மாதிரி பண பரிவர்த்தனை லாக் ஆகும். கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது, கடன் பிரச்சனை அதிகமாகும், நோய் நொடி பிரச்சனைகள், வீட்டில் வந்து பிரச்சனை மேல பிரச்சனை. இது வந்து நெகட்டிவான பலன்கள். அதாவது நல்லா இல்லைனாக்கா இப்படியெல்லாம் நடக்கும். உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்குன்னு நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன். நிறைய உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும்.
எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களோட வளர்ச்சி, வாரிசுகளோட, அதாவது அவங்களோட படிப்பு, திருமணம், எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி கொடுத்துரும். ஆனால் அவயோக தசையா இருந்தால் மட்டும்தான் இந்த ஏழரை சனி இல்லை. ஏன்னா இரண்டாவது சுற்று சனி நடக்குது எனக்கு, பொங்கு சனி நடக்குது எனக்கு, ஏன் வந்து ஆஹ் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி கேட்பாங்க. தேர்ட் ரவுண்டு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் கேள்வி கேட்குறாங்க. இது மூணாவது ரவுண்டு தானேங்க, எங்க முதல் சுற்று தானேங்க ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், மூணாவது ரவுண்டும் எனக்கு ஏன் அப்படி பண்ணுது? நான் வந்து ரெண்டாவது செகண்ட் ரவுண்டில் எனக்கு வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல நான் ரொம்ப படாத பாடுபட்டேன், எனக்கு அந்த வயசுல வரும்போது அந்த ஏழரை சனி வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான், எனக்கு எப்பயுமே சனி நல்லது செய்யாதா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதக அடிப்படையில சனி பகவான் இருக்கக்கூடிய இடம், அவரு வந்து ஏதாவது நீசமாயிருப்பாரு, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருப்பாரு, இல்லை யோக கிரகத்தோட சேராம அவயோகம் கிரக நட்சத்திரம் ஏறி இருப்பாரு, அவயோக கிரக சேர்க்கை இருக்கும், செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும், இவ்வளவு இருக்கு. ஒரு மனிதன் வந்து நல்ல நிலைமைக்கு, அதாவது பெரிய கோட்டீஸ்வரன், நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு, உச்சத்தை தோடுறதுக்கு இதுல ஜாதக ரீதியாவே அது எழுதப்பட்டிருக்கணும். டோட்டலாவே ஜாதக ரீதியாவே ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த நிலைமைக்கு நம்ம போக முடியும். இது வந்து சனி கொடுக்கக்கூடிய பலன்கள். என்னன்னா இந்த குரு தசையில இரண்டாவது சுற்றுலயே நான் கஷ்டப்பட்டுட்டேன், மூணாவது சுற்றுலயே நான் கஷ்டப்படணுமா, ஏங்க அப்படி பண்ணுது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இது வந்து கர்ம அடிப்படையில கிரகங்களோட அடிப்படையில இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன். ஆனால் உங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கும், உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பா இருக்கும். வாரிசுகளுக்கு திருமணம், அவங்களுக்கு வந்து எங்கேயோ ஒரு பெண் குழந்தைகளை கட்டி கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேலை வாய்ப்பு, இல்லைன்னா அவங்க தொழில் ஆரம்பிக்கிறது, அது மாதிரி அவங்களுக்கு வளர்ச்சிக்கெல்லாம் அந்த பக்கம் கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியாது அது. இருந்தாலும் உங்களுக்கு தான் நிம்மதி இல்லாம ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து இது மாதிரி கஷ்டப்படுத்தும். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய கோர்ட்டு கேஸ் எல்லாம் போவாங்க. ஏன்னா இது வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலோ, செவ்வாய் சனியோட சம்பந்தப்பட்டு இருந்தாலோ, இல்ல தசா நடத்தக்கூடிய கிரகம் சனியோட தசா நடத்தக்கூடிய கிரகம் செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருந்தாலோ, ராகுவோட சம்பந்தப்பட்டிருந்தாலோ, செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா குரு செவ்வாய் சேர்க்கை எல்லாம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ராகுவோட சேர்ந்திருந்தால், கேதுவோட சேர்ந்திருந்தால், இல்ல வீடு கொடுத்த கிரகம் ராகு கேதுக்களோட சேர்ந்திருந்தால், அதே வீடு கொடுத்த கிரகம் வந்து நீசபங்கமாய் இருந்தால், தசா நடத்தக்கூடிய குரு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவரு வந்து ஏதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்து நீசமாகி இருந்தால், இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா பசங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா இருக்கிற இடத்த பொறுத்து தான் உங்களுக்கு குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, குழந்தை பாக்கியம், குழந்தைன்னா அஞ்சாம் இடம் எப்படி இருக்கு, எல்லாமே ஒரு சில கிரகங்கள் வீக் ஆகும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான பலன்களை உங்க பசங்களுக்கும் கொடுக்கும். அவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனையில இருப்பாங்க, ஒரு கேஸ்ல இருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா சொத்து பத்து பிரச்சனை, வேலை கிடைக்காம இருக்கிறது, தொழில் சரியா அமையாம இருக்கிறது, இது மாதிரி எல்லாம் வந்து இந்த குரு தசையில கிடைக்கும். அதாவது தசை சரியில்லைன்னா அது மாதிரி நடக்கும். தசை சரியா இருந்தா நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். எதுவும் எப்படி இருந்தாலும் சரி, குரு தசையில இருக்கிறீங்களா, இப்ப நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறீங்க, ஒரு தொழில் பண்றீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணணும். பெருசா கடன் வாங்காம பண்றது நல்லது. ஆஹ் யார்கிட்டயுமே பணத்தை நம்பி கையில கொடுக்காதீங்க. டோட்டலாவே யாருக்குமே முன் நிக்காதீங்க. கேரண்டி கையெழுத்து போடுறது இது எல்லாமே உங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகும். உங்க வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சீங்க.
தொழில் வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், பெருசாக முன்னேற்றங்களை கொடுக்காது. பாக்கியஸ்தானாதிபதி தசையாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு வலுவான அமைப்பில் இருந்தால், அதாவது குரு தசையில தசா நடத்தக்கூடிய குரு பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் டோட்டலாகவே மறையாமல் இருக்கணும். இந்த ஏழரை வருஷத்துக்கு மறையாமல் இருந்தால் அந்த குரு தசைங்கிறது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து முதல் பத்து வருஷம் நல்ல பலனை கொடுக்கும், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் கெடுபலன்களை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து முதல் பத்து வருஷம் கெடுபலன்களை கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படி மாத்தியும் கொடுக்கறது இருக்கு. அதாவது உங்க லக்கணத்தை பொறுத்து. உங்க லக்கணம் வந்து சனியுடைய நட்பு கிரக லக்கணமா வந்தா முதல் பத்து வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் கெடுபலன்களை கொடுத்துரும். அதே உங்க லக்கணத்துக்கு வந்து சனி பகை கிரகமா இருந்தா முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஆனா ஏழரை சனி வரும்போது கஷ்டத்தை கொடுத்துரும். ஏழரை சனியில வந்து பெரும்பாலும் வந்து அந்த லக்னத்துக்கு வந்து நிறைய கெடுபலன்களை கொடுத்துட்டே வரும் அந்த தசையானது. முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா குரு தசைக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறையாமல் இருந்தால் அந்த குரு தசைங்கிறது அமோக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழில் வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வாரிசுகளோட வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு நீங்கள் தொழில் பண்ணுறதோ இல்லை வேலையில் நீங்கள் பார்க்குறதோ, வேலையில் எந்த அளவுக்கு எப்படி இருக்கும் அந்த ஏழரை வருஷம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது உங்கள் சுய ஜாதகத்தை. நன்றி.